மணியகாரம்பாளையம், அதாவது ராமகிருஷ்ண மில்லிலிருந்து மணியகாரம்பாளையம் போகிற ரோட்டில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பூமி, அதில் ஒரு 2 ஏக்கரை பிடிச்சி குத்தகைக்கு பண்ணிகிட்ருக்குறேங்க. அந்த தோட்டத்துக்கு பேர் தலைவாசல் தோட்டம்னு பேர். நான் keerai வந்து எல்லா கீரையும் போட்டிருக்குறேங்கண்ணா. சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, சிகப்பு கீரை, வெந்தயக்கீரை, பாலாக்கு இதெல்லாம் போட்டிருக்குறேங்க. அது கூட முருங்கை 1 ஏக்கரா போட்டிருக்குறேங்கண்ணா. அந்த முருங்கை வந்து அந்த செடி முருங்கைன்ட்டு செடி முருங்கை போட்டிருக்குறேங்க. அதாவது ஒரு தரமான ஸ்டேஜுக்கு வந்தாக்கா அப்படியே அந்த தலையை ஒடிச்சிட்டு மறித்து வெட்டி விட்டுருவோங்க. வெட்டி விட்ட பின்னாடி மறித்து 2 மாதம் கழித்து அது திரும்ப அது தலை ஒடிக்கலாங்க. இதே வந்து நாங்கள் ஒடித்து இங்கேயே வந்து கொடுத்துருவோங்க. வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கட்டூர் 5 ரூபா சம்பான்னு வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் அவங்க கொண்டு சேல் பண்ணிக்குவாங்க. இப்போ இந்த முருங்கைங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கை வந்து போடலாங்க, ஒன்றும் இது இல்லை. ஆனால் கொஞ்சம் பராமரிக்கிறங்கிறது கொஞ்சம் கடினமானதுங்க. அதிகமாக அந்த பூச்சி வந்து உட்காந்துருச்சுன்னா கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக பண்ணுங்க. அதுக்கு வந்து இயற்கை முறையில் அடித்தோம்னா வேப்ப எண்ணெய் அப்படி இப்படின்னு அடிக்கலாங்க. இப்போ அதை விட்டு அப்புறம் கெமிக்கல் தானுங்க. அப்புறம் மோனோக்ரோடோபாஸ் அது இதுன்னு இருக்குது. ஏதோ ஒரு அடித்தா தான் அந்த பூச்சியை கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் பனிக்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி ஒரு 15 நாள் பனிக்காலத்துக்கு வந்து அது வர்றது இல்லைங்க முருங்கை. நல்லா பனி பெஞ்சா தலை செவந்துட்டு அது ஒரு மாதிரி கலர் மாறி போகுது. அதை வந்து மக்கள் விரும்புறது இல்லைங்க வாங்குறதுக்கு. வெய்ய காலத்துக்குலாம் கரு கரு கருன்னு வருங்க. ஆனால் என்ன பண்ணாலும் 2 மாதத்துக்கு தடவை வெட்டி விட்டாத்தான் அது 2 மாதம் ஆயிரும்னு வச்சுங்க வர்றதுக்கு. வெட்டி விட்டால் 2 மாதம் கழிச்சு தான் அந்த முருங்கை வருதுங்க. ஆனால் முருங்கை விவசாயம்னா மற்ற விவசாயம்லாம் நானும் காய்கறி கொஞ்சம் போட்டிருந்தேங்க. அதாவது கத்திரிக்காய் கொஞ்சம் போட்டிருந்தேங்க, வெண்டை செடி கொஞ்சம், பீக்கஞ்செடி, பொல்லஞ்செடியெல்லாம் போட்டேங்க. அது வந்து இன்றைக்கி எல்லாம் விதையெல்லாம் ஒன்றுமே சரியான ஒரு விதை மாதிரி வர்றதும் இல்லை. வந்தாலும் அந்த காய் வர ஸ்டேஜுக்கு புழு உளுந்து தாக்கி அது ஒன்றும் பெரிய மகசூல் கிடைக்கிறதுலையும் கட்டுப்படி ஆகிறதில்ல. இப்போ சமயத்துலேயும் கூட வீட்டுக்கும் ஒரு 4 செடி போடலான்ட்டு போட்டேன். அந்த விதை கொண்டாந்து போட்டு முளைக்க வைக்கவே முடியலைங்க. அது முளைச்சே வரல. மொத்தத்தில் தலைக்கு தலை நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருமே விரும்புகிறாங்களாமா. வாங்கிட்டு போகிற வியாபாரிக்கு சொல்கிறாங்க, நல்லா இருக்குங்காங்க, பரவாயில்லைங்க முருங்கை தலை எல்லாருமே கேட்குறாங்க. வேற கொண்டு போனால் கூட இந்த தலை கொண்டு வரலன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு விரும்புகிறாங்க. நான் பெரும்பாலும் வந்து வேப்பெண்ணெய் தான் வந்து 50-50 மில்லி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருப்பேங்க. அதனால் கொஞ்சம் கெமிக்கல் இல்லைங்கிறனால கொஞ்சம் விரும்புகிறாங்கன்னு வைங்க. அதை விட்டு அந்த பஞ்சகாவியம் இருக்குதுங்க, துடியலூரில் இருக்குது.
ஒரு லிட்டர் 100 ரூபாயின்னு கொடுப்பாங்க. அது வாங்கிட்டு வந்து ஒரு டேங்க்கு 150 மில்லிங்கிற மாதிரி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஆனால் இயற்கை உரம்னா கொஞ்சம் அதில் வந்து அதை கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாறி வரும்னு வைங்க. அதாவது அந்த செயற்கை உரத்துக்கும் இயற்கை உரத்துக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து நல்லா மாற்றம் வந்துடுங்க. இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் கசப்படிக்கும். இந்த டிஏபிங்கிறன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டாக்கா அது கண்டிப்பாக அந்த keerai எல்லா கீரையுமே, இந்த keerai இருந்தாலும் சரி, சிறு keerai முளைக்கீரை இருந்தாலும் அந்த டிஏபி போட்டால் கசப்பு கண்டிப்பாக வரும்னு வைங்க. இது வந்து ஈரம் அதிகமாக கட்டினா வெளுத்து போகுதுங்க. ரொம்ப காஞ்சி போனாலும் அடித்தலை பழுத்து போகுது. அதுக்கு ஒரு மீடியமான அந்த ஈரத்தன்மை இருந்தால் மட்டும்தான் முருங்கைக்கு பொறுத்த வரைக்குமே. இது மண் களிமண் பூமியை போச்சுங்களா, அதனால் வந்து ஈரம் அதிகம் போனால் வெளுத்து போகுது. இருந்தாலும் எப்படியும் ஒரு அளவுக்கு தினம் ஒரு 100 கட்டு போடுங்க ஒரு நாளைக்கு, 150 கட்டும் போகுங்க ஒரு நாளைக்கு. ஏதோ மொத்தத்தில் எங்கள் நாங்கள் 2 பேர் வீட்லேயும் நானும் செய்கிறோங்க. ஆளுகெல்லாம் போட்டு ஒன்றும் பண்ணலைங்க. ஆள் போட்டு எனக்கு கட்டுப்படி ஆகாது. ஒரு தரமான முறையில் அப்படியே ஒரு கண்டிஷனில் அப்படியே ஓடிட்டுருக்குன்னு வைங்க. இப்போ வியாபாரி கொடுக்கறத விட அந்த நம்மளை நாடி வரவங்களுக்கு கொஞ்சம் கட்டு பெருசாக கட்டி கொடுப்போம்னு வைங்க. ஏன்னா நம்மளை நாடி வர்றாங்கன்ட்டு கொஞ்சம் பெருசாக கட்டி கொடுப்போங்க. எங்கள் கீரையுமே அப்படித்து ஏகப்பட்ட தூரத்துக்கெல்லாம் போயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பொள்ளாச்சி போயிருக்குது, நாமக்கல் போயிருக்குதுங்க. இந்த மாதிரி வர்றவங்க எல்லாருமே keerai வேணுன்ற தோட்டத்துக்குள்ளேயே வருவாங்க. ஒரு 50-60 கஸ்டமருங்க ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் எதிர்க்க இங்கேருந்து ஏரோப்ளேன் சிங்கப்பூருக்கு கூட போயிருக்குதுங்க. பக்கத்து அப்பார்ட்மெண்ட்கார வாங்கிட்டு அவங்க டேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டு சிங்கப்பூர், சேலம், மருதமலை இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போயிருக்குதுங்க. இங்கே கத்திரிக்காய் 4 அடிக்கு ஒரு முருங்கை. ஒரு செடிக்கு செடி இடைவெளி பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி, 4க்கு 3ங்கிற மாதிரி போட்டிருக்கிறோன்னு வைங்க. போட்டு அப்புறம் அப்படி முளைச்சி வந்ததுன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே keerai போட்டிருந்தோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கும் பிறகு அப்படியே அது keerai பிடுங்கிட்டு அப்புறம் அப்படியே களை வெட்டி விட்டு இப்படி சொந்த பராமரிப்பில் ஓடிட்டுருக்குன்னு வைங்க. இதில் ஆள் போட்டு பண்ணாலும் ஒன்றும் முடியாது. இந்த முருங்கை வந்து பார்த்திங்கன்னா மின் பண்ணி ஒரு 6 மணி நேரங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா தலையெல்லாம் அப்படியே ஆட்டின தலை கீழே கொட்டிரு. அதனால் முருங்கை வந்து கொஞ்சம் இருப்பு வச்சு பண்ணுறக்குன்னு பண்ண முடியாது. உடிச்சு ஒரு 4 மணி நேரத்தில் அது விநியோகம் பண்ணாதான் முருங்கைங்க வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு இதாக இருக்குது. இது வந்து தூரத்துலேருந்து கொண்டு வரவங்களுக்கு சூட் ஆகாதுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முருங்கை ஓகே தாராளமாக பண்ணலாங்க.